ஐந்து கரத்தனை ஆனை முகத்தினை இந்தின் இளம்பிறை போல் ஏற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தனை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. வணக்கம். மார்கழி மாத ராசி பலன்கள் கும்பராசிக்காரங்களுக்கு 16/12/2024 13/1/2025 வரைக்கும் இருக்கக்கூடிய இடைப்பட்ட நாட்கள் ஒரு மாத காலங்களுக்கு கோச்சார ரீதியாக கிரகங்கள் கும்பராசிக்காரங்க உங்களுக்கு வந்து எதை போன்று ஒரு பலன் தரப்போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். கும்பராசியனுடைய அதிபதி வந்து சனீஸ்வர பகவான். அவர் வந்து உங்களுடைய ராசியிலேயே இருக்கார். உங்கள் ராசியிலேயே இருந்து இந்த மாதமும் தொடங்குது. சனீஸ்வர பகவான் வந்து மந்த கிரகம். ஒரு ராசியில் வந்து 2.5 வருடங்கள் வந்து இருப்பார். அப்போ கும்பராசிக்காரங்க உங்களுக்கு வந்து 2.5 வருஷத்துக்கு வந்து அவர் அங்கே தான் இருக்கிறாரு. ஆனால் ஒவ்வொரு மாதமும் பலன்களில் வந்து வித்தியாசப்படும். 2.5 வருஷமாக ஒரே பலன் நடக்குமா அப்படின்னா நடக்காது. இரண்டாவது, அவர் எதாக இருந்தாலும் அவருடைய சொந்த ராசியாக இருந்தாலும் அவருடைய 7.5 ஆண்டு காலம் அவர் தரக்கூடிய பலன்கள் வந்து மாறுபடாது. எல்லாருக்கும் உள்ளதுதான் உங்களுக்கும். ராசியாதிபதி அப்படிங்கிறதால அவர் வந்து விட்டு கொடுத்துட மாட்டார். இன்னும் சொல்லணும்னா அடுத்த ராசிகள் அனைத்து ராசிகளை விட கும்பராசிக்காரங்களுக்கு வந்து அதிகமான பாதிப்பை தருவார். பாதிப்பு அப்படின்னா தண்டனை, தண்டனையை தருவார், பிரச்சனையை தருவார். காரணம் என்ன அப்படின்னா, சனீஸ்வர பகவான் வந்து ஒரு கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு, சுய ஒழுக்கம் இதெல்லாம் வந்து நிறைந்த கிரகம். நீதிமான். ஒரு நீதிமானை ராசியாதிபதியாக கொண்ட நீங்கள் வந்து உங்களுடைய கர்ம வினையின் காரணமாக இதிலிருந்து விலகி போகும்போது அதற்கான பலனை வந்து அனுபவித்து தான் தீரணும். அதில் வந்து கொஞ்சம் கூட குறைக்க மாட்டார். ஆனால் இந்த மாதம் வந்து உங்களுக்கு வந்து மிக மிக நல்ல மாதமாகவே இருக்கும். காரணம் என்ன அப்படின்னா, இறைவனுடைய அருள் பூரணமாக உங்களுக்கு வந்து இந்த மாதம் வந்து கிடைக்கும். சிவ வழிபாடை நீங்கள் மேற்கொள்ளும் பொழுது இன்னும் அபரிதமான நன்மைகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு.
உங்களுக்கு கோச்சார கிரகங்கள் எல்லாமே வந்து பெருசாக நல்லது தரல. ஆனால் இறைவனுடைய அருள் இருக்கு. அனைத்து கிரகங்களும் அந்த இறைவனுக்கு கட்டுப்பட்டவங்க தானே. அப்போ இறைவனே உங்களுக்கு அருள் புரிகிறார் அப்படிங்கக்குள்ள அனைத்து கிரகங்களும் நன்மை தரக்கூடிய அமைப்பு வந்து பிரகாசமாக இருக்குது. அப்போ எப்படி நன்மை தருவாங்க? கிரகங்கள் வந்து தீமை தானே தரக்கூடிய அமைப்பில் இருக்கிறாங்க. அதுவும் ஏழரை சனி வேறு நடக்குது. எப்படி வந்து அவங்க நன்மை தருவாங்க அப்படின்னா, முதல்ல உங்களுடைய பொறுப்புகள் அனைத்தையும் நீங்கள் வந்து ஏற்றுக்கணும். கடமைகளை நிராகரிக்கக்கூடாது. ரெண்டாவது வந்து சனீஸ்வர பகவான் வந்து மந்த கிரகம்னு சொல்லிருக்கிறோம். ரொம்ப நிதானமாக செயல்படுவார். மந்தம்னா எல்லாருமே என்ன சொல்கிறாங்கன்னா சோம்பேறி அப்படிங்கிறான். அப்படி கிடையாது, நிதானமாக செயல்படக்கூடியவர். நிறுத்தி நிதானமாக அனைத்து கர்மங்களில் இருக்கக்கூடிய தர்மங்களை யோசித்து நிதானமாக செயல்படுபவர், நல்லது கெட்டதை யோசிக்கக்கூடியவர். அப்பேற்பட்ட சனீஸ்வர பகவானை வந்து நம்ம மந்தக்காரகன், சோம்பேறி அப்படின்னு சொல்கிறதால இது வந்து உங்களை பாதிக்கக்கூடிய அமைப்பு. பொதுவாக இந்த மாதம் ஊரில் இருக்கிறவங்க, உங்களை சுற்றி இருக்கிறவங்க என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத வந்து நீங்கள் முக்கியத்துவம் கொடுக்காம உங்களுடைய இயற்கை குணம் அப்படிங்கிறது வந்து எது அப்படின்னா இதுதான். அப்போ சனீஸ்வர பகவானுடைய நல்ல கர்மாவை நீங்கள் மேற்கொள்ளும் பொழுது இது அனைத்தும் உங்களுக்கு ரொம்ப நல்லதாக அமையும். அதுதான் வந்து கிரகங்கள் எந்த அளவுக்கு இருந்தாலும் இறை அருள் உங்களை அதை செயல்படுத்தி அதை வந்து நன்மையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய ஒரு அமைப்பை தரக்கூடிய மாதமாக இந்த மாதத்தை வந்து நீங்கள் எடுத்துக்கணும். யாரையும் பகையாக நினைக்காதீங்க. யாரும் உங்களுக்கு விரோதி கிடையாது. உங்களை விரோதிக்கக்கூடிய துணிவு யாருக்கும் கிடையாது. இப்படி வச்சுக்கோங்க, உங்களை விரோதிக்கக்கூடிய துணிவு யாருக்கும் கிடையாது. அதனால் வந்து உங்களுக்கு யாரும் விரோதி கிடையாது. யாரையும் குறை சொல்லாதீங்க. யாரையும் முன்மாதிரியாக எடுத்துக்கிட்டு அவங்க வந்து இதை செஞ்சுருக்காங்க, நம்மளும் இப்படி செய்யணும்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து ஒருத்தங்களை வந்து ரோல் மாடலாக எடுக்காதீங்க. உங்களுக்கான தனி பாதையை வந்து நீங்கள் உருவாக்கணும். யாரையும் நீங்கள் நம்ப வேணாம். பொதுவாக சனீஸ்வர பகவான் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, சந்தேக குணம் உடையவர் அப்படிம்பாங்க. சந்தேக குணம் வந்து நீங்கள் அடுத்தவங்களை நம்பினதுன்னா சந்தேகம், சந்தேகமே வேணாம், நம்பவே வேணாம். நீங்கள் யாரையும் நம்பவே வேணாம். இதே போல் இருக்கிறது அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு இயற்கையாகவே வரக்கூடிய தீய பலனை வந்து நல்ல பலனாக மாற்றுறதுக்கான அமைப்பு இருக்கும்.
இந்த அமைப்பு என்ன தரும் அப்படின்னா, நிதானம், யாரையும் நம்ப வேணாம், உங்களுடைய பொறுப்பை நீங்களே எடுத்துக்கணும். யாரையும் பகைக்க வேணாம், பகையாக நினைக்க வேணாம், யாரையும் குறை சொல்ல வேணாம், குற்றம் சொல்ல வேணாம், யாரையும் ரோல் மாடலாக எடுக்க வேணாம், யாரையும் நம்ப வேணாம். இது உங்களுக்கான ஒரு போக பாக்கியத்தை தரும். இதில் வந்து குறை இருக்காது. அப்போ இதெல்லாம் வந்து நல்ல ஒரு அதை அனுபவிக்கணும் இல்லையா? ஒரு போக பாக்கியத்தை தரக்கூடிய அமைப்பு இருக்குது இந்த மாதம். இறை அருள் இருக்குது. அந்த இறை அருளால் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு சுக அனுபவங்களை நீங்கள் வந்து அதை அனுபவிக்கணும் இல்லையா? மனசில் வந்து அனுபவிக்கணும்ல. அந்த அனுபவத்தை வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கும். அந்த அனுபவத்தை நீங்கள் உணர்வீர்கள். அப்போ நல்ல உணவு, உடை, உறக்கம் இதெல்லாம் இருக்கும். மனசு வந்து ரொம்ப அமைதியாயிடும். மன அமைதி, சந்தோஷம், ஓய்வு எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து நல்லதாக இருக்கும். நல்ல ஓய்வான ஒரு வாழ்க்கையை அனுபவிப்பீங்க. இதை வந்து நீங்கள் இப்படி எடுத்துக்கோங்க. நீங்கள் வந்து சோம்பேறி கிடையாது, வாழ்க்கையை அனுபவிக்கிறீங்க. இந்த காலகட்டம் நீங்கள் எந்த வயதில் வேணாலும் இருங்க, இந்த காலகட்டம் சோம்பி திரிவது அப்படிங்கிறது வந்து ஊராருடைய பார்வைக்கு, உங்களுடைய பார்வைக்கு இதை நாங்கள் அனுபவிக்கிறேன். நான் ஒரு நல்லா தூங்குறேன், நல்லா சாப்பிட்றேன், எனக்கான ஒரு உணவை நான் ரசித்து ருசித்து சாப்பிட்டு அந்த அந்த ருசியை நான் வந்து இன்னொரு முறை வந்து யோசிக்கிறேன் அமைதியாக உட்காந்து. அப்போ ஒரு மகிழ்ச்சி கிடைக்கும், ஒரு அமைதி கிடைக்கும். அப்போ இதோட இருந்துருமா அப்படின்னா அதே போல் இல்லை. ஒரு தாம்பத்திய உறவு, ஒரு கணவன் மனைவிக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு அந்யோன்யமான தாம்பத்தியம் சிறப்பாக இருக்கும், சிறப்பாக கிடைக்கும். காதலன் காதலியாக இருக்கிற அவங்களுடைய நினைவுகள் ஒரு சுகமான ஒரு அனுபவத்தை கொடுக்கும். தந்தை தாய் இவங்களுடைய வழி உறவுகள், இவங்களாலையும் இவங்களுடைய வழி உறவுகளாலும் மேன்மை கிடைக்கும். பயணம் செய்யக்கூடிய வாய்ப்பு, செலவு செய்யறதால வரக்கூடிய சந்தோஷம், இதை போன்ற ஒரு மேன்மை இருக்கும். நம்ம செலவு செய்ய சந்தோஷமாக இருக்கணும், விரயமாக செய்யக்கூடாது. அப்போ நம்முடைய சுகத்திற்கான ஒரு செலவு செய்யும்போது அதை நம்ம விரயமாக நினச்சோம் அப்படின்னா அதில் வந்து நம்மளுக்கு சந்தோஷம் கிடைக்காது. இருக்கிற வித்தியாசம் தெரியுதுங்களா? விரயத்துக்கும் நாம் சந்தோஷ அனுபவத்திற்காக ஒரு செலவு செய்கிறதையும் நாம் வந்து வேறுபடுத்தி பார்க்கணும். விரயம் கிடையாது. அப்போ உங்களுடைய சந்தோஷத்திற்காக, உங்களுடைய சுய சந்தோஷத்திற்காக இந்த விஷயத்தை செய்கிறீங்க. அப்போ யாரையும் நீங்கள் வந்து இதற்கான ஒரு ஆலோசனை கேட்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. யாருக்காகவும் உங்களுடைய பொறுப்புகளை நீங்கள் தியாகம் பண்ண வேணாம். உங்களுடைய பொறுப்பை நீங்களே ஏற்றுக்கிறீங்க, அதனுடைய பலனை முழுமையாக நீங்களே அனுபவிக்கிறீங்க. அந்த பலன், நீங்கள் செய்யக்கூடிய கர்மத்தின் பலனை முழுமையாக, அது லாபமோ நஷ்டமோ வெற்றியோ தோல்வியோ சந்தோஷமோ எதாக இருந்தாலும் அதற்கு முழு பொறுப்பாக நீங்கள் மாறும்பொழுது உங்களுடைய கடமைகளை நீங்கள் எந்த அளவுக்கு நிறைவேற்றிருக்கிறீங்க அப்படிங்கிறது வந்து உங்களுக்கே தெரியும். அப்போ கடமை தவறக்கூடாது, பிறரை வந்து நம்பக்கூடாது, பிறரை நம்பி உங்களுடைய பொறுப்புகளை ஒப்படைக்கக்கூடாது. இந்த மாதம் வந்து அதுதான் சொல்லுது. அப்போ நண்பர்களிடத்துலையோ பிறரிடத்தில் பேசக்கூடிய வார்த்தைகள் உங்களுடைய பேராசையை வெளிப்படுத்தக்கூடிய வகையில் இருக்கும். அவங்ககிட்ட என்ன பேசணும்னு திருச்சி நிதானித்து பேசணும். அதேமாரி நீங்கள் பேசிட்டீங்க, உங்களுடைய அபிலாஷைகளை வெளிப்படுத்தக்கூடிய அளவில் தான் வந்து அந்த வார்த்தைகள் இருக்கும். அப்படிங்கிறதால அவங்க வந்து உங்களை குறை சொல்லுவாங்க. அதுவும் திட்டம் போட்டு குறை சொல்கிறவங்களாம் இருக்கிறாங்க. அப்போ திட்டம் போட்டு ஒரு குறைய உங்க மேலே சொல்லக்குள்ள உங்களுக்கு மனசு வருத்தம் வரும். அந்த வருத்தத்தால் உங்களுடைய உழைப்புக்கான பலன் வந்து ரொம்ப கம்மியாக கிடைக்கிற மாதிரி உங்களுக்கே தோணும். அப்போ பெயர், புகழ், உங்களை பற்றிய ஒரு பெயரோ பெருமையோ புகழோ இதெல்லாம் வந்து சிறிது அளவுடன் இருக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். நீங்கள் நல்லதே செஞ்சிருந்தாலும் அதில் வந்து ஒரு குற்றத்தையும் குறையையும் கண்டுபிடித்து இவங்கெல்லாம் சொல்லக்கூடிய அமைப்பு இருக்கும். நல்ல வேலை செஞ்சுருந்தா கூட அந்த வேலையிலையும் ஒரு குறை சொல்லுவாங்க. அப்போ இதெல்லாம் வந்து நீங்கள் வந்து நிராகரிச்சிடணும். குறை சொல்கிறாங்களா சொல்லிட்டு போகிறாங்க, நிராகரிச்சிடணும். நான் வந்து என்னுடைய அளவில் என்னுடைய மன திருப்தியோடு நான் ஒரு காரியத்தை செய்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மன திருப்தியோடு நீங்கள் இருக்கணும். பேச்சில் மட்டும் கவனம் தேவை. மன உறுதி, நீங்கள் வந்து இந்த எல்லாத்தையும் நீங்கள் கடைபிடிச்சிங்கன்னா உங்களுடைய மன உறுதி வந்து ரொம்ப பலமாக மேன்மையாக இருக்கும். இதில் சிறிது குறைவு ஏற்படும் போது மன உறுதி வந்து குறைஞ்சிரும். நாம் இவ்வளோதானா, நமக்கான அமைப்பு எதுவுமே இல்லையா, நம்மளுக்கு வந்து நல்ல காலம் பிறக்காதா, நம்ம எப்பொழுதும் இப்படியே தான் இருக்கணுமா, அடுத்தவங்க வந்து நம்மளை வந்து குற்றம் குறை சொல்லிகிட்டே இருக்கிறாங்களே, அடுத்தவங்க பார்வையில் வந்து நம்மளுக்கு வந்து நம்மை பற்றிய ஒரு தவறான அபிப்பிராயம் தானே இருக்குதுன்னு சொல்லிட்டு நம்மளுடைய மனசு வந்து அந்த ஒரு பலம் குறைஞ்சிரும், பயம் வந்துடும், குழப்பம் வந்துடும்.
அதுவும் வயசானவங்களாக இருக்கிறீங்கன்னா உங்களுடைய ஆரோக்கிய குறைபாடு ஏற்பட்டு போகும். ஒரு சில பேருக்கு வந்து இடமாற்றம் ஏற்படும், தொழில் மாற்றம் ஏற்படும். இளைய சகோதர சகோதரி வழிகளில் கருத்து வேறுபாடு ஏற்படுவதற்கான வாய்ப்பு வந்து நிறைய பேருக்கு இருக்குது. அப்போ கும்பராசிக்காரங்க இறைவனுடைய அருளால் சிவ வழிபாட்டில் ஈடுபட்டு அவருடைய அருளால் உங்களுடைய சுய ஒழுக்கம், கட்டுப்பாடு, பொறுப்பு, உங்களுடைய கடமைகளை நீங்களே ஏற்று நடத்துவது, யாரையும் நம்பாமல் நீங்களே வந்து அனைத்து காரியங்களும் செயல்படுத்துவது, நிதானமான செயல்பாடுகளில் இருப்பது, யாரையும் பின்தொடர்ந்து உங்களுடைய வாழ்க்கையை அமைக்காமல், உங்களுடைய நாளை அமைக்காமல் உங்களுக்கான தனிப்பாதையை ஏற்படுத்தி கொள்ள நல்ல பலனாக அமையும். உங்களுக்கான உழைப்பின் பலன் பூரணமாக முழுமையாக உங்களுக்கு கிடைச்சிரும். அதில் யாரும் பங்கு போட முடியாது. ஏன்னா எல்லாத்தையும் நீங்கள் தானே கடமையாக எடுத்துக்கிறீங்க. இது என்னுடைய கடமை, இது என் வேலை, இது என்னுடைய குடும்பம், நான் அப்படின்னு சொல்லிட்டு போகும்போது இது அனைத்தும் மேன்மையான பலனை தான் தரும். அதுக்கு வந்து இறைவனுடைய அருளும் உங்களுக்கு இருக்குது. அப்போ இறை அருளால் இந்த மாதத்தை வந்து மேன்மையாக அமைச்சிக்கணும். அதற்கான முயற்சிகளில் ஈடுபடுங்க. மேன்மையான மாதமாக தான் இதை எடுத்துக்கணும். போக பாக்கியங்கள் நிறைய இருக்குது. போக பாக்கியங்கள் நிறைய கிடைக்கும். திருப்தியான மாதமாக இந்த மாதத்தை எடுத்துக்கலாம். ஏழரை சனி காலத்தில் வந்து இது பாலைவன தென்றலாக இந்த மாதத்தை வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். இதுதான் கும்பராசிக்காரங்களுக்கு மார்கழி மாதத்தின் ராசி பலனாக எடுத்துக்கலாம். சகலரும் சகல சௌபாகியங்களுடன் வாழ்க வளமுடன், வாழ்க வாழ்க.